முதலிலே நாம் சுத்தமான தண்ணீரை தேடி வைத்துக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அதில் நமக்கு பெரிய இஷ்யூ வரல. ஏதாவது ட்ராவலிங்கில் இருந்தால் அல்லது சில இடங்களில் வேலைகளில் இருந்தால் அந்த தண்ணீர் பிரச்சனை ஒன்று வரலாம். ஆனால் ஜென்ரலாக நமக்கு தண்ணீரில் பெரிய ஒரு இஷ்யூ வருவதில்லை. சுத்தமான தண்ணீர். முதலாவதாக நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்காக உது செய்கிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நியத்து வைத்து கொண்டு பிஸ்மில்லா சொல்லி முதலிலே மணிக்கட்டு வரை உள்ள இரண்டு கைகளையும் நாம் நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். அதில் தேய்த்து கழுவ வேண்டும். நான் சொன்னது போல நம்மளோட உறுப்புகளில் உதுவை தடுக்கக்கூடிய, உதுவுடைய தண்ணீர் படுவதை தடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு சுவிங்கமோ அல்லது ஒரு பெயிண்டோ அல்லது அந்த நெயில் பாலிஷோ அல்லது கம், இது போன்றவை உடம்பில் இருக்குமாக இருந்தால் அவற்றை உதுவுடைய உறுப்புகளில் இருக்குமாக இருந்தால் அவற்றை நம்ம ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். அந்த அடிப்படையில் பிஸ்மில்லா சொல்லி 3 தடவை மணிக்கட்டு வரை கையை நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு வாய் கொப்பளிப்பதற்காக நம்ம தண்ணீர் கொண்டு செல்லுவோம். அப்படி தண்ணீர் கொண்டு செல்லும் போது அதே தண்ணீரில் ஒரு பகுதியை மூக்குக்கும் நுழைப்பது. வாய்க்குள் தண்ணீரை நுழைக்கிற அதே நேரத்தில் மூக்குக்குள்ளும் தண்ணீரை நுழைப்பது. இப்போ வாய் கொப்பளிப்போம், கொப்பளித்து விட்டு மூக்கை சிந்துவது. இது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வந்த மிக முக்கியமான ஒரு நடைமுறை. இப்போ சிலருக்கு ஒரே டைமில் நாசிக்கு நீர் செலுத்த முடியாத, மூக்குக்குள்ளால நாசிக்கு நீர் செலுத்த முடியாத தன்மை இருக்குமா, வாயை கொப்பளித்து விட்டு தண்ணீரை மூக்குக்குள் நுழைத்து சிந்துவது, சிந்துவிட்டு முகத்தை கழுவுவது. முகம் என்று சொல்லும்போது நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டபடி முழுவதுமாக கழுவுவது. திக்கான தாடி வைத்திருப்பவர்கள் தாடியை நன்றாக உடைந்து கழுவ வேண்டும். அதுக்கு பிறகு முழங்கை உட்பட கையை முழுவதுமாக 3 தடவை கழுவிக்கொள்ள வேண்டும், வலது கையை. அது பிறகு இடது கையை 3 தடவை கழுவிக்கொள்ள வேண்டும். பிறகு தண்ணீரை தொட்டு தலையை மசேஜ் செய்ய வேண்டும். தலையை மசேஜ் செய்யும் போது அன்புள்ள சகோதர சகோதரிகளை இந்த இடத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்க வேண்டும். இந்த முடி முளைக்கிற இடத்திலிருந்து ஆரம்பித்து பிடரி வரைக்கும் நம்முடைய கையை கொண்டு செல்ல வேண்டும். கொண்டு சென்று மீண்டும் ஆரம்பித்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். பெண்களும் அப்படித்தான். அவர்கள் அவர்களுடைய கூந்தலுக்கு மேலே பிடரி வரைக்கும் கொண்டு சென்று பிறகு ஆரம்பத்திற்கு கொண்டு வந்து அதே கையினால் இப்படி காதில் வைத்து காதை நாம் மசேஜ் செய்து கொள்வது, காதின் மேற்பகுதியை மசேஜ் செய்து கொள்வது. அதற்கு பிறகு வலது காலை கரண்டை உட்பட தேய்த்து கழுவுவது. அதில் சிலருடைய அந்த விரல்கள் திக்காக டைட்டாக இருக்கும், நெருக்கமாக. அப்படியானால் கண்டிப்பாக அதற்குள் கைகளை விட்டு தண்ணீர் போகக்கூடிய முறையில் தேய்த்து கழுவுவது. வலதை கழுவி விட்டு இடது காலை கழுவுவது. கழுவு முடிந்ததும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்கிற இந்த திக்ரை ஓதிக்கொள்வது. இவ்வளவுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த உதுவினுடைய முறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.